Hi guys, welcome back to our channel Kichu Sabi.
Hi guys, welcome back to our channel Kichu Sabi.
So இன்றைக்கி இந்த வீடியோ வந்து பார்த்தீங்கன்னா ப்ரெக்னென்சி ரிலேட்டடாக, அதாச்சும் வந்து எங்களுக்கு சி செக்ஷன் முடிஞ்சிருச்சு, அது ரிலேட்டடாக வந்து ஒரு சில கொஷின்ஸ்லாம் வந்து கேட்டிருந்தீங்க. அது எல்லாத்துக்குமே தான் வந்து நம்ம ஆன்சர் பண்ண போகிறோம்.
ஆமா.
அதிகமான கொஷின்ஸ் இல்லை, ஒரு ஃபைவ் கொஷின்ஸ் தான் இருக்கும்னு நினைக்கிறேன்.
அதாவது அந்த அஞ்சு தான் பார்த்தீங்கன்னா வந்து ரிப்பீட்டடா கேட்டது.
அந்த ரிப்பீட்டடாக அதிகமாக பேர் கேட்டது அது ஒன்று தான். ஸோ அந்த கொஷின்ஸ்க்கு மட்டும் தான் வந்து நம்ம ஆன்சர் பண்ண போகிறோம். அதிகமாகலாம் நம்ம பேச போகிறது இந்த வீடியோவில், ஏன்னா அவங்க பேசினா அவங்களுக்கு ஸ்டிச்சஸ் பெயின் வந்து வந்துடும். அதான் நாங்கள் ரொம்பவே கம்மியாக தான் பேச போகிறோம், கவலைப்படாதீங்க. ஃபஸ்ட்டு கொஸ்டின் என்னென்னு வந்து பார்த்தீங்கன்னா ஸ்டிச்சஸ் பற்றி கேட்டிருந்தீங்க.
ஆமா.
அதாச்சும் அந்த ஸ்டிச்சஸ் வந்து உங்களுக்கு சைடில் எங்கன்னா போட்டாங்களா, இல்லை வந்து இதுக்கு முன்னாடி போட்ட கோட்லேயே போட்டாங்களா அப்படின்னு சொல்லிட்டு கேட்டிருந்தீங்க.
அதாவது எப்படின்னா, இருங்க இது நானே சொல்றேன்.
அதுக்கு வந்து இவங்க சொல்லுவாங்க.
ஆமா. அதாவது எப்படின்னா, ஃபர்ஸ்ட் சிசேரியன்னா பிரச்சனை இல்லை, எல்லாருக்குமே தெரியும் எப்படி இருக்கும்னு. செகண்ட் சிசேரியன் வந்து எப்படி பண்ணாங்க, அதே ஸ்டிச்சஸ் மேல போட்டாங்களா? ஏன்னா எனக்கும் அதை பத்தின ஐடியா எதுவுமே கிடையாது. அதே ஸ்டிச்சஸ்ல போட்டாங்களா இல்லை மேலே கீழேன்னு இறக்கி போடுவாங்க அப்படின்னு சொல்லிட்டு கமெண்ட்ஸ் நிறைய வந்துருந்துச்சு. எனக்கு பார்த்தீங்கன்னா வந்து ஃபர்ஸ்ட் சிசேரியன் போட்ட அதே இடத்துல அதே கோடு மேலதான் பார்த்தீங்கன்னா இந்த ஸ்டிச்சஸ்க்கான கோடுமே வந்து போட்டிருக்காங்க. அந்த கட்டு வந்து இந்த டைம் போட்டிருக்காங்க. ஃபர்ஸ்ட் வந்து எனக்கு கரெக்டாக இந்த சைஸ்ல வந்து கோடு போட்டிருந்தாங்க. இப்போ கொஞ்சம் பெருசா கொஞ்சம் ரெண்டு சைடுமே எக்ஸ்ட்ரா ஒரு ஒரு இன்ச் வந்து சேர்த்தி கோடு போட்டிருக்காங்க. அவ்வளவுதானே தவிர அந்த லைன் மேலேயே தான் போட்டிருக்காங்க. ஆஹ் இந்த ஸ்டிச்சஸ் இருக்கும்ல, இந்த கால்ல எல்லாம் அடிப்பட்டா போடுவாங்கல்ல ஸ்டிச்சஸ், அந்த மாதிரி ஸ்டிச்சஸ்ன்றதுனால ஃபர்ஸ்ட் ஸ்டிச்சஸ் போட்ட அந்த தழும்பு இருக்குல்ல, அதுக்கும் இன்னொரு ஸ்டிச்சஸ்க்கும் நடுவுல தான் பாத்தீங்கன்னா இப்போ புதுசா உள்ள ஸ்டிச்சஸோட தழும்பு வரும் போல, அந்த மாதிரி வந்து ஸ்டிச் பண்ணியிருக்காங்க. பட் கோடு வந்து அதே இடத்துல அது மேலேயே தான் பாத்தீங்கன்னா போட்டிருக்காங்க. வேற எங்கேயுமே வந்து சைட்லயோ இல்ல மேலே கீழே இறக்கி அப்படிலாம் எதுவுமே போடல. நான் பிரிச்சதுக்கு அப்புறம் நான் பார்த்துட்டு உங்களுக்கு சொல்றேன்னு சொல்லியிருந்தேன். ஸோ எனக்கு வந்து அந்த கோடு மேலேயே தான் போட்டிருக்காங்க, எக்ஸ்ட்ரா எங்கேயும் வந்து போடலை.
ஸோ செகண்ட் கொஸ்டின் வந்து பார்த்தீங்கன்னா உங்கள் சி செக்ஷனுக்கு அமௌண்ட் எவ்வளோ ஆச்சுன்னு சொல்லிட்டு கேட்டிருந்தீங்க. டோட்டலாக வந்து பார்த்தீங்கன்னா சிக்ஸ்டி ஃபைவ் தௌசண்ட் வந்து ஆச்சு. இதுலேயே வந்து ஆப்ரேஷன் செலவு, அதுக்கப்புறமா வந்து ரூமோட இது எல்லாமே வந்து கவர் ஆகிடுச்சு. பட் வந்து எக்ஸ்டர்னலாக நம்ம வாங்கினது என்னென்னு வந்து பார்த்தீங்கன்னா இந்த ஆப்ரேஷன் போகும்போது வந்து துணி போடுவாங்கல்ல, அந்த துணி, அதுக்கப்புறமா வந்து பார்த்தீங்கன்னா சில டேப்லெட்ஸு, வேறு என்ன போவாங்க வெளியே எக்ஸ்டர்னலாக.
அவ்வளோதான் வாங்கியிருக்கோம்.
அதுக்கப்புறமா டாக்டர் வந்தாங்கன்னா அவங்களுக்கு வந்து அந்த அதாச்சும் பேபி டாக்டர் வந்தாங்கன்னா அவங்களுக்கு வந்து ஒரு ஃபீஸ், ஏன்னா வந்து வேக்சின் போடாங்க, அதுக்காக ஒரு ஃபைவ் ஹண்ட்ரடு.
ஆமா, பேபி டாக்டருக்கு தனியா வந்து ஒரு ஃபைவ் ஹண்ட்ரடு,
இது மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா சின்ன சின்னதாக மொத்தமே டோட்டலாக ஒரு செவன்ட்டி தௌசண்ட் வந்து ஆயிடுச்சு. ரவுண்டாக ரவுண்ட் அப் பண்ணுன்னு சொன்னால் செவன்ட்டி தௌசண்ட் வந்து பார்த்தீங்கன்னா ரவுண்ட் ஆயிடுச்சு.
ஆனா ஒரு சிக்ஸ்டி எயிட்லேருந்து சிக்ஸ்டி நைன் அந்த.
அந்த அந்த ரேஞ்சு தான்.
ஆமா, அங்க இருந்தவங்களுக்கும் நாங்க வந்து இது டிஸ்சார்ஜ் ஆகும்போதுமே வந்து அது கணக்கு போட்டாலே வந்துடும்.
ஸோ வந்து ரவுண்ட் அப் பண்ணால் ம் இதான் செவன்ட்டி தௌசண்ட் வந்து ரவுண்ட் ஆயிடுச்சு.
செவன்ட்டி டூ செவன்ட்டி த்ரீ கிட்ட வந்து வந்துருச்சு. ஏன்னா நாங்கள் ரிட்டர்ன் வரும்போது எல்லாருக்குமே என்ன நல்லா பார்த்துக்கிட்ட எல்லாருக்குமே வந்து அமௌண்ட் வந்து பே பண்ணிட்டு தான் வந்தோம். ஸோ அதுக்கப்புறம் வந்து எந்த ஹாஸ்பிட்டல், அப்படின்னு கேட்டிருந்தீங்க.
ஸோ அது வந்து பார்த்தீங்கன்னா ஹாஸ்பிட்டல் வந்து ஆ, வசந்தா ஹாஸ்பிட்டல். ஸோ வந்து அது செந்தில் டாக்டர்னு சொல்லிட்டு சொல்லுவாங்க. பட் வந்து அந்த ஹாஸ்பிட்டல் நேம் வந்து வசந்தா ஹாஸ்பிட்டல். ஓம் சக்தி கோவிலுக்கு அந்த ரோடு எண்டில் சென்னை பப்ஸ் பக்கத்தில் இருக்க அந்த ஹாஸ்பிட்டல். ஸோ ஃபர்ஸ்ட் பேபிக்கும் அங்கே தான் ஆச்சு, செகண்ட் பேபியும் வந்து பார்த்தீங்கன்னா அங்கே தான் ஆச்சு. ஆனால் நம்ம தமிழ் செல்வி மேடம் பார்த்தோம், ஃபுல் செக்கப்புமே அங்கே தான் பார்த்தோம். அவங்க தான் வந்து பார்த்தீங்கன்னா இந்த ஹாஸ்பிட்டலில் வந்து நமக்கு ரெண்டுமே ஆப்ரேஷன் இங்கே தான் வந்து பண்ணியிருக்காங்க.
அதாவது ஃபர்ஸ்ட் டைமே என்னன்னா ஜிஹெச்சுக்கு போறீங்களா இல்லை ப்ரைவேட்ல பாக்குறீங்களான்னு கேட்டிருந்தாங்க. நான் வந்து ப்ரைவேட்ல பாக்குறேன்னு சரி அப்படின்னா இந்த ஹாஸ்பிட்டலில் போய் அட்மிட் ஆயிடுங்க, நான் வந்து சிசேரியன் பண்ணிடுறேன் அப்படின்ற மாதிரி சொல்லியிருந்தாங்க. அப்போ வந்து என்னை நல்லா பார்த்துக்கிட்டாங்க, எனக்கு வந்து சீக்கிரமா க்யூர் ஆச்சு அப்படின்றதுனால செகண்ட் சி செக்ஷன் கண்டிப்பா வந்து அதே இடத்துல தான் அப்படின்னு நாங்கள் ஃபர்ஸ்டே ஃபிக்ஸ் ஆயிருந்தோம். அதே மாதிரியே பார்த்தீங்கன்னா செகண்ட் சி செக்ஷனும் வந்து அங்கேயே வந்து பண்ணியாச்சு. ஒரே ஹாஸ்பிட்டல்ல தான், அதுவும் ஒரே ரூம்ல தான் பார்த்தீங்கன்னா கிட்டு ஸ்ரீ ரெண்டு பேருமே வந்து பிறந்தது.
நம்ம ஆக்சுவலாக நமக்கு வந்து அந்த ரூம் கிடைக்கிற இதே இல்லை.
ஆமா
அந்த ரூமில் ஆல்ரெடி ஒரு பேஷண்ட் இருந்தாங்க. நமக்கு வந்து வேறு ரூம் கொடுக்குற மாதிரி தான் இருந்துச்சு. ஆனால் இவங்க தான் வந்து எனக்கு அதே ரூம் தான் வேணும்னு சொல்லிட்டு அவங்க இன்னைக்கு டிஸ்சார்ஜ் ஆகிடுவாங்க. ஸோ வந்து அவங்க க்ளீன் பண்ணி கொடுத்துட்றோன்னு சொல்லிட்டு ஒரு டூ ஹவர்ஸ் கிட்ட கீழே வெயிட் பண்ணோம்ல, டூ ஹவர்ஸ் கிட்ட கீழே வெயிட் பண்ண ஒரு ரூம் கொடுத்துட்டாங்க.
ஆமா
அங்கேருந்து வந்து பார்த்தீங்கன்னா நம்ம சாரி நமக்கு வந்து அந்த ரூமே கிடச்சி நம்ம வந்து மேலே போயிட்டோம்.
ஆமா. அதுக்கப்புறம் வந்து எத்தனை வீக்ல வந்து கிட்டுக்குட்டி வந்து பிறந்தாங்க அப்படின்னு கேட்டிருந்தீங்க.
ஸோ அடுத்த கொஷின் வந்து பார்த்தீங்கன்னா பேபி பிறந்தாங்க. ஸோ வந்து தேர்ட்டி செவன் வீக்கில் வந்து அவங்க பிறந்துட்டாங்க. ஸ்ரீ பாப்பா வந்து தேர்ட்டி சிக்ஸு த்ரீ டேஸில் ஏதோ பிறந்தாங்கன்னு நினைக்கிறேன்.
இவங்க வந்து thirty seven Two days கிட்ட வந்து இவங்க வந்து
thirty seven. இவங்க ரெண்டு பேருக்கும் ஒரு ஃபைவ் ஃபைவ் டேஸ் தான் டிஃப்ரெண்ட்டாக இருக்குது. பட் வந்து ரெண்டு பேரும் மோர் ஓவர் சேமாக தான் இருக்காங்க.
ஆமா, இவங்களுக்கு மூமெண்ட் கம்மி ஆகாம இருந்து வ வயிறு அதாவது வலி இல்லாம இருந்திருந்தா இன்னும் ஒரு ஒன் வீக் வரையுமே வந்து confirm thirty eighth week.
அந்த பெயின் இல்லாமல் இருந்திருந்தால் கண்டிப்பாக வந்து தேர்ட்டி எயித்து வீக்கில் வந்து நம்ம சி பண்ணியிருந்துக்கலாம்.
But இன்னும் அந்த ஒரு வாரம்ன்றது கரெக்டா இருந்திருக்கும். பட் அதுக்கு முன்னாடியே வந்து பண்ணிட்டாங்க. அதுக்கப்புறம் வந்து எப்போ டிஸ்சார்ஜ் ஆனீங்க அப்படின்னு சொல்லிட்டு வந்து நிறைய பேர் கேட்டிருந்தீங்க.
ஸோ டிஸ்சார்ஜ் வந்து நேற்று தான் ஆனோம், ஃப்ரைடே நேற்று தானே.
ம்.
ஸோ நேற்று தான் வந்து நாங்கள் டிஸ்சார்ஜ் ஆனோம். ஆக்சுவலாக வந்து நம்ம தேர்ஸ்டேவே டிஸ்சார்ஜ் ஆகிருக்க வேண்டியது. ஆனால் அது த்ரீ டேஸ் கணக்கு அப்போ தான் வருது. ஆனால் தேர்ஸ்டே வந்து பார்த்தீங்கன்னா இந்த அமாவாசைக்கு அடுத்த நாள் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லியிருந்தாங்க. அன்னைக்கு வந்து ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு வந்து வீட்டுக்கு கூட்டிகிட்டு வர வேணாம், அதனால நம்ம நெக்ஸ்ட் டே வந்து கூட்டிகிட்டு வரலாம் அப்படின்ற மாதிரி பிளான் பண்ணி தான் நம்ம வந்து ஃபஸ்ட்டே கேட்டிருந்தோம். அன்னைக்கு பிஃபோர் டே நீங்கள் நைட்டே அனுப்புறதா இருந்தாலும் ஓகே, அப்படி இல்லைன்னா தேர்ஸ்டே வச்சு ஃப்ரைடே வந்து நாங்கள் கூட்டிகிட்டு போய்க்கிறோம் அப்படின்னாங்க. ஸோ டாக்டருமே வந்து ரெக்கமெண்ட் பண்ணது என்னன்னா, நீங்கள் இதை பெட்டர் நீங்கள் ஃப்ரைடேவே கூட்டிகிட்டு போயிடுங்க, அதுதான் உங்களுக்கு பெஸ்ட்டாக இருக்கும் அப்படின்ற மாதிரி சொல்லிட்டாங்க.
ஏன்னா கிட்டு வந்து லோ வெயிட் அப்படின்றதுனால வந்து வச்சு பார்த்துட்டு நீங்க கிளம்புறது நல்லது, ஏன்னா திருப்பி திருப்பி தூக்கிட்டு வர முடியாது அப்படின்னு சொல்லியிருந்தாங்க.
அண்ட் வந்து பார்த்தீங்கன்னா இவங்களுக்குமே பெயின் இருந்ததுனால நெக்ஸ்ட் டேவுமே வந்து பெயின் கில்லர் வந்து போட்டாங்க.
சரி ஓகே.
இவங்களுக்குமே அந்த இது மட்டும் நீடில் மட்டும் எடுத்துட்டு நார்மலாக வந்து போட்டாங்க.
ஆமா, எப்போதும் போல அந்த நீடில் பஞ்சாயத்து எனக்கு ஆயிடுச்சு. அதாவது த்ரீ டேஸ் வரையும் தாங்குனுச்சு. பட் தேர்ட் டே வந்து நைட்டு வந்து தாங்க மா தாங்கலை எனக்கு சுத்தமா வலி வந்து எடுக்க ஆரம்பிச்சிருச்சுன்றதுனால அதை எடுத்துட்டு நரம்புல வந்து டைரெக்டாக ஒரு நாள் மட்டும் இன்ஜெக்ஷன் வந்து போட்டுக்கிட்டேன். அதுக்கப்புறம் டேப்லெட்ஸ் வந்து கொடுத்துட்டாங்க.
அதுக்கப்புறமா வீட்டுக்கு வந்து இவங்க நார்மலாக நீங்கள் எப்பவுமே சாப்பிட்ற மாதிரி ஃபுட்டு சாப்பிடுங்க, தென் வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் வந்து குளிக்கலாம் அப்படின்னு சொன்னாங்க. லாஸ்ட் டைம்லாம் ஸ்ரீ பாப்பாவுக்கு வந்து இவங்க வந்து அந்த சிக்ஸ்டீன் டே கழிச்சு தான் வந்து தண்ணி ஏற்றாங்கன்னு நினைக்கிறேன்.
ஏ அது தலைக்கு தான் தண்ணி ஊத்துனேன், உடம்புக்கெல்லாம் டெய்லி தான் குளிச்சிட்டு இருந்தேன்.
அதான் ஏன்னா அந்த ஸ்டிச்சஸ் நான் பயந்தது என்னன்னா தண்ணி தண்ணி பட்டா ஸ்டிச்சஸில் ஏதாச்சும்.
மறந்துட்டாங்க போல. யாராச்சும் பதினாறு நாள் குளிக்காம இருப்பாங்களா? என்ன கோபி மானத்தை வாங்குறீங்க? ஸோ அதெல்லாம் ஒண்ணும் இல்லை. அதாவது எப்படின்னா உடம்புக்கு வந்து டெய்லியுமே நான் வந்து குளிச்சுட்டு தான் இருந்தேன் ஸ்ரீ பாப்பா பிறந்த டைம்ல.
நான் அன்னைக்கு தலை குளிச்சது தான் நான் சொன்னேன்.
ஆஹ் தலைக்கு வந்து இன்னும் கரெக்டா பதிமூணாவது நாள் தான் பாத்தீங்கன்னா தலைக்கு குளிக்க சொன்னாங்க. இப்போ டாக்டர் வந்து உடம்புக்கே வந்து டெய்லி குளிங்க, எப்போதும் போல சோப் போட்டே வந்து வாஷ் பண்ணுங்க, மேலே வந்து எந்த ஒரு ஆயிலோ இல்லை வந்து ஆயில்மெண்ட்டோ எதுவுமே அப்ளை பண்ண வேண்டாம், நீங்க நார்மலா இது பண்ணிட்டு ஒரு ஒயிட் கிளாத் வச்சு ஃபுல்லா ஒத்தி ஒத்தி ஸ்டிச்சஸ் மேல இருந்து எடுத்துருங்க அப்படின்னு மட்டும் சொன்னாங்க.
அண்ட் வந்து ஒரு ten to ten to fifteen days இல்லை டென் டேஸ் கழிச்சு ஸ்டிச்சஸ் ஓப்பன் சொன்னாருங்களா?
stitches pain தான் ஃபெப் ஃபைவ் வந்து வர சொல்லியிருக்காங்க ஸ்டிச்சஸ் பிரிக்கிறதுக்கு.
ஃபெப்ரவரி ஃபைவ் வந்து நம்ம போனோம், ஸ்டிச்சஸ் வந்து ஓப்பன் பண்ணிடுவாங்க. அதுக்கப்புறமா
அது ஒரு கொடுமை. ஐயோ
ஸோ இவங்களுக்கு வந்து போன டைம் வந்து ரைட் சைடில் வந்து ஸ்டிச்சஸ் பெயினாக இருந்தது அந்த கார்னரில். இந்த டைம் வந்து லெஃப்ட் சைடில் வந்து திரும்பி மாறிடுச்சா?
இல்ல திருப்பி ரைட் சைடுக்கே மாறிடுச்சு. ஆமா, எனக்கு என்னன்னே தெரியல.
நேற்று வரைக்கும்
ரைட் சைடுல தான் பாத்தீங்கன்னா எண்டுல ரொம்ப வலிக்குது. நேத்தெல்லாம் லெஃப்ட் சைடு தான் வலிச்சிட்டு இருந்துச்சு. பட் இப்போ வந்து அப்படியே ஆப்போசிட்டா வந்து ரைட் சைடு பழசு எப்படி வலிக்குமோ அதே மாதிரி. ஃபர்ஸ்ட் சிசேரியன் ஆனா நிஜமா இப்படி கிடையவே கிடையாது. யாரும் வந்து இந்த ஃபர்ஸ்ட் சிசேரியனை நம்பி செகண்ட் சிசேரியன்னு சொல்லி போகாதீங்க. என்ன மாதிரி கொஞ்சம் கஷ்டமா தான் இருக்கு, அந்த மைண்ட் செட்டுக்கு போயிருங்க. என்ன மாதிரி ஜாலியா இருக்கும்னு நினைச்சு போகாதீங்க.
மேபி கேப் விட்டு இருந்தால் அப்படி இருந்திருக்காதோ என்னவோ.
இல்ல எல்லாருமே அத இன்னொரு சிஸ்டர் எனக்கு சொன்னாங்க, நான்லாம் வந்து சிக்ஸ் இயர் கேப் விட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு.
ம்
ஆனா அவங்களுக்கும் அதே நிலைமை தான். நான் எத்தனை வருஷம் கேப் விட்டாலுமே வந்து அந்த வலின்றது டிஃப்ரெண்டா தான் இருக்கு செகண்ட் சி செக்ஷன்றதுனால. அதனால ஈஸியா இருக்கும் செகண்ட் சி செக்ஷன். யாரும் அந்த மைண்ட் செட்டுக்கு போகாதீங்க. கொஞ்சம் டஃப்னு நினைச்சா கூட ஈஸியா நம்ம தாண்டிடலாம். இது ஈஸின்னு நினைச்சோன்னு வச்சுக்கோங்களேன், அங்கதான் இருக்கு பஞ்சாயத்து. ஏன்னா எனக்கு அப்படிதான் இப்போ பத்தாவதுக்கு தலைவலி வேற.
ஏன்னா ஃபஸ்ட்டு டைம் வந்து இவங்களுக்கு வந்து அந்த அனஸ்தேஷியா போட்டுட்டு இவங்களுக்கு நல்லா பெயின் தாங்கினாங்க. ஒரு சிக்ஸ் ஹவர்ஸ் செவன் ஹவர்ஸ் நல்லாவே பெயினே இல்லைன்னு சொல்லிட்டு இருந்தாங்க. பட் வந்து செகண்ட் சி செக்ஷன் முடிச்சுட்டு கொஞ்ச நேரத்துலேயே வந்து வலிக்க ஆரம்பிச்சிருச்சு.
ஆமா,
இங்கே பாரு கால் ஆட்டுற மாதிரி தெரியுதா பாருங்க அப்படின்னு சொல்லிட்டு எல்லாரும் கூப்பிட்டு விட்டு காமிச்சிருந்தாங்க. அவ்வளோதான் வலிக்க வலிக்க ஸ்டார்ட் ஆயிடுச்சு சொல்லிட்டு
தலைவலி வந்துச்சு மெயினா எனக்கு. அதாவது எப்படின்னா இப்போ தலைவலி இல்லை, ஆனா வந்து நேத்து முந்தா நாள்லாம் பாத்தீங்கன்னா இங்க இருந்து வலிக்கு கரெக்டா, அதோ இந்த இடம் வலிக்குது. அது ஏன்னு தான் எனக்கும் தெரியல. ஆனா நிறைய பேர் சொன்ன விஷயம் தண்ணி நிறைய குடிங்கன்னு குடிக்கிறேன்.
பாட்டில் பக்கத்துலேயே தான் வச்சிருக்காங்க. அந்த பாட்டில் எடுத்துக்காட்டு அது வந்து காலியாக காலியாக ரீஃபில் பண்ணிகிட்டே தான் இருக்கும். தண்ணி வந்து குடிச்சே தான் இருக்காங்க. ஸோ நீங்களும் சீ பண்ணீங்க அப்படின்னா டாக்டரோட ஃபஸ்ட்டு ரெக்கமெண்ட் என்னன்னா தண்ணி, அதை மட்டும் அதிகமாக குடிங்க, உங்களுக்கு சீக்கிரமாக ஹீல் ஆகிடும் அப்படின்ற மாதிரி சொல்கிறாங்க. ஸோ ஓகே, நீங்கள் கேட்ட கொஷின் எல்லாத்துக்குமே நான் வந்து ஆன்சர் பண்ணுறேன்னு நினைக்கிறேன். அகைன் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு சூப்பர் நீல் பார்க்கலாம். டாடா.
ஹோம் கமிங் வீடியோல பார்க்கலாம். டாடா.
ம்.